வணக்கம். இந்த SIR அப்படின்னாவே ஆங்கிலேயர்கள் வந்து நாட்டு ஆலையில் மக்களை அடிமையாக வச்சுருந்து இந்த அடிமைகள் வாயால் அவனை சார்னு கூப்பிடணுங்கிறதுக்காக ஸ்லேவ் ஐ ரிமைன், அதான் உண்மையான பொருள். உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். ஐயா நான் எப்போவுமே உங்களுக்கு அடிமை அப்படின்னு வணக்கம் போடுறதுக்கு அதே அந்த SIR அவங்களுக்கு அடிமையாக இருந்த ஒரு கும்பல், பாசிச கும்பல், இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த நாட்டை சூறையாடி வருது. பீகார், மகாராஷ்டிரா, ஹரியானா, அது தொடர்ந்து இப்போ தமிழ்நாடு பலிகடாக இருக்குது. அதாவது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரெவிஷனா, ஸ்பெஷல் அதுலேயே ஒரு இன்டென்ஷன் இருக்குது பாருங்கள், வாயிலேயே நுழையில. இப்போ என்ன காமெடின்னா, போன வாரமே அந்த என்னைக்கு இவங்க கொடுத்தாங்களோ, ஃபாரம் கொடுக்க போனாங்களோ, அப்போவே மக்கள் தொடர்பாளரை சொன்னேன் இதை ஏற்பாடு பண்ண சொல்லி. அப்புறம் சரி இது என்னதான் நடக்கு தெரியட்டும், ஃபார்ம் கிடைக்கட்டும்னு காத்திருந்தேன். இதை நான் என் வக்கீல் கிரிமினல் லாயர் கிங்ஸ்டன் ஜெரால்டு, அப்புறம் நெக்சன் வில்லியம்ஸ், முரளி குமரன், எல்லா லாயர்ட்டையும் என் அசிஸ்டன்ட் கொண்டு போய் கொடுத்துட்டு இதை ஃபுல்லப் பண்ணணும், நீங்கள் பண்ணி கொடுங்கன்னு. நீ ரெண்டு மட்டை போட்டுட்டு வேணா வா, நான் ஜாமீன் வாங்கி கொடுக்குறேன், சரியா? இதை ஃபாரத்தையெல்லாம் எங்களை ஃபுல்லப் பண்ண சொல்லாத, எங்களால் அது முடியாது, நாங்கள் படித்த படிப்புக்கு அது முடியல அப்படின்னு சீரியஸாகவே சொல்கிறேன். மிகப்பெரிய காமெடி. இந்த ஃபாரத்தை ஒழுங்காக ஃபுல்லப் பண்ணி ஒரு சாதாரண குடிமகன் இது எதுக்கு இந்த SIR திடீர்னு திட்டமிட்டு அடிமையாக்கி மக்கள், அதாவது தங்கத்தட்டில் வச்சு ஓட்டு போட போகிறவனை தாளாட்டி அப்படி பாராட்டி ஒரு வாக்காளர்னு ஒரு மரியாதை இருந்துச்சு. நீ என்னடா மயிறு, நீ என்னடா வாக்காளர் மயிறு, நீலாம் தேவையில்லைன்னு இதை அவமானப்படுத்தி கேவலப்படுத்தி தொடர்ந்து 15 வருஷமாக எப்போ பாஜக வந்ததோ அப்போ இருந்து எல்லாம் மக்கள் தெரியும், நீங்கள் மக்களோட பிரதிநிதிகளாக தான் இருக்கீங்க. 2019 திண்டுக்கல்ல நான் நிற்கிறேன், பயங்கர அவர்ஷன், டெல்லியில் அவ்வளோதான், இன்னைக்கு காலி, அவர் வரவே முடியாதுங்கிறாங்க. ஆனால் நடந்தது என்ன? அவர் தான் ராஜா. புலாமாலை குண்டு வெடிக்க வச்சு மக்களை பலி கொடுத்து, ரத்த பலி கொடுத்து, நான் சோல்டுகளவே கொடுத்து மறுபடியும் ஆட்சியில் உட்காந்தாங்க. இப்போவும் அதே மாதிரி பகல்காம். அதுக்கப்புறம் நான் அப்போ நடக்குது குடும்பம் முன்னாடியே இந்த தடவை இதுக்காக காஷ்மீர் போகணுன்னு டிக்கெட் போட்டிருந்தோம். 28 மே அங்கே போகிறோம் குடும்பத்தோடு. அங்கே போய் பார்த்தா அப்பட்டமாக இது எந்த வெளிநாட்டு சரி இல்லை, உள்நாட்டு. அந்த மே மாதம்தான் இந்த அப்பாவி மக்கள் காஷ்மீர் ஏழை பாளைய அந்த ஒரு மாதத்தை சம்பாதிக்கிறத வச்சு தான் வருஷம் ஃபுல்லாக அந்த குதிரை கொண்டு போகிறது வர்றது, இந்த விற்கிறது, அந்த மாதிரி வேலைகள் செஞ்சு உதவுற வேலை எல்லாத்தையும் மண்ணள்ளி போட்டு அவங்க மேலே பழியை போட்டு இப்போவும் பாருங்கள், நூற்றுக்கணக்கான வீடுகள் இடிக்கப்படுது. இப்படியே தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த கூட்டத்தின் நோக்கம் SIR ஒழிக்கப்படணும். இது வேணாம், தூக்கி போடு. இந்த இது என்ன பேங்க் பாஸ்புக்கு வச்சுருக்கேன், இதெல்லாம் எதுக்கு இருக்குது? பேங்க் பாஸ்புக்கு 25-30 வருஷமாக இருக்குது. இது என்னோடய பாஸ்போர்ட்டு. நான் 40 வருஷமாக மக்களுக்கு தெரிஞ்சவனாக இருக்கேன். பாஸ்போர்ட் ஆவணம் இருக்குது. இதுதான் ஆதார், இந்தியனின் அடையாளம்னு கண்ணு கருவேலியெல்லாம் எடுத்தீங்க. எடுத்தாங்களா இல்லையா? ஆதார் இதை தூக்கி குப்பையில் போட்டாங்க. எதுக்கு இந்த ஆதார்? எல்லாம் கை ரேகை எடுத்தாங்க, எல்லாம் எடுத்தாங்க. அப்புறம் இந்த இது பாருங்கள், என்ன கார்டுப்பா இது? பான் கார்டு. எல்லாம் தெரிஞ்சு பணம் கட்டுறோம், GST கட்டுறோம், எல்லாத்துக்கும் இந்த கார்டு தான். அப்புறம் இந்த ஓட்டர்ஸ் லிஸ்ட்டு, இது எல்லாம் இருக்கத்தானே செய்யுது. இப்போ எதுக்கு திடீர்னு கொண்டாந்து சூறையாடி எப்படி இந்த நீட்டு தேர்வுக்கு டுட்டோரியல் எல்லாம் ஆரம்பித்தாங்க தெரியுமா? ஆரம்பித்து போய்கிட்டு இருக்கு தெரியுமா? அந்த மாதிரி இந்த SIR form fill up பண்ணுறதுக்கு நிறைய டுட்டோரியல் இப்போ திறந்துட்டாங்க. சார் நாங்கள் பண்ணி தரோம் வாங்க சார்னு. ஆனால் ஓட்டு கடைசியில் இல்லைன்னு சொன்னால் நாங்கள் பொறுப்பு இல்லைங்கிறோம். இதுக்கு எல்லாம் மூல காரணம் இந்த EVM. இதை ஒழிச்சு கட்டு. EVMல இந்த வர்ற தேர்தல் நடக்கக்கூடாது. தமிழ்நாட்டில் நடக்கிற தேர்தலே பேலட் பேப்பரில் பண்ணுங்க. இன்னொன்று, இந்த SIRஐ தூக்கி போட்டுட்டு ஒழுங்கு மரியாதையாக இப்போ பாருங்கள், 6.5 கோடி 6.36 லட்சம் வாக்காளர்கள். அவங்களுக்கு 2 ஃபார்ம் 2 பேப்பர் அடிக்கிறாங்கன்னா 13-15 கோடி பேப்பர் அடிக்கிறாங்க. இதை நீங்கள் பேலட் பேப்பரில் பண்ணுறதுக்கு சாதாரணமாக ஒருத்த பேப்பர் போதும், 4 நாள் அவகாசம் போதும், அந்த சின்னங்களை வச்சு அடிக்கலாம். அந்த ஏன் இதை செய்ய மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல. எதிர்கட்சிகள் எல்லாம் ஒன்று திரடணும். மம்தா பானர்ஜி எப்படி அங்கே உள்ளே வந்தால் அரெஸ்ட் பண்ணுவேன்னு சொன்னாங்களோ அந்த மாதிரி தமிழ்நாடு முதலமைச்சர் இதை நிப்பாட்டு, இதை நடத்த விட மாட்டேன், இல்லாட்டி தேர்தல் நடக்காது, தேர்தல் நடந்ததுக்கப்புறம் இந்த SIRஐ ஏதோ ஒரு ஆறை நீங்கள் நடத்துங்கன்னு தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு உத்தரவு போடணும், மத்திய அரசு கேட்டுக்கணுங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோள்.
சார், இப்போ SIR அப்படிங்கிறது வந்து இறந்து போனவர்கள் வந்து நிறைய பேர் வந்து வாக்கு செலுத்துறதுக்கு ஆளும் கட்சிகள் துணை போறாங்க, அதுக்கப்புறம் சரி பார்க்க வேண்டியது இருக்குது அப்படின்னு தான் வந்து மெயினா சொல்றாங்க.
சார். அதுக்கு மட்டும் கேள்வி கேளுங்க நீங்கள், அதை மட்டும் கேள்வி கேளுங்க. இறந்து போனவங்க எப்படி வருவாங்க, எப்படி வருவாங்க? நீங்கள் இறந்த உடனே சர்டிஃபிகேட் கொடுத்துட்றாங்களா இல்லையா? பல இதுக்கு காரணத்துக்கு பேங்குக்கு இதுக்கு கடன் வாங்க, மற்ற லீகல் இஷ்யூக்காக அடுத்த நாளே இறந்தவங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துட்றாங்க. அந்த சர்டிஃபிகேட் அந்த ஆஃபீஸிலேருந்து வாங்க தெரியாதா இந்த மண்டுவங்களுக்கு? எல்லாம் எங்கள் தலையில் தான் சுமத்தணுமா? நாங்கள் ஆயா ஓட்டு போடுற அன்னைக்கு போய் ஓட்டு போடுவாங்க. அதை நீங்கள் பறிக்கிறதுக்கான தான்.
இது திட்டமிட்ட சதி. It's a scam, it's a scam, preplanned scam. Gyaneshkumar மிகப்பெரிய ஒரு மோசடியால் உட்கார வச்சிருக்கிறாங்க மத்திய அரசு. இது இன்னொன்று, இது எதுக்காக இந்த SIR? குடியுரிமை சட்டத்தை உள்துறை அமைச்சகம் தான் கையில் எடுக்கணும். இவங்க எடுத்தால் அது கிரிமினல் குற்றம். அதன்படி இவர் அரெஸ்ட் செய்யப்படணும் ஞானேஷ்குமார். நான் இன்னைக்கு சொல்கிறேன், இந்த மொல்ல மாதிரித்தனத்தை நிறுத்துங்க. தமிழ்நாடு முழுக்க போராட்டம் பண்ணணும். நான் இந்த Democratic Tigers of India DTI சார்பாக ஒட்டுமொத்த எல்லா கட்சிகளும் இறங்கி இந்த இவிஎம்ஐ எதிர்த்து, இவிஎம்ல இனி ஓட்டு போட முடியாது, நடத்தாத. அது என்ன தப்பு இருக்க முடியும்? இல்லாட்டி தேர்தல் நடத்தாத. எலான் மாஸ்க்கு நேற்று சொல்கிறாங்க, எல்லா உலக பெரிய நாடுகளும் இவிஎம்ஐ தூக்கி குப்பையில் போட்டான். மேனிப்புலேட்டிங் மெஷின், அது ஒரு உருட்டுறது, சோழி உருட்டுறது. அதை வச்சு தானே எல்லாம் இவ்வளவு அநியாயம் பண்ணிட்டு இருக்காங்க. கேளுங்க சகோதரி.
தமிழ்நாட்டுல பிரதான கட்சி அதிமுக தான். அதிமுக கூட இதுக்கு வந்து வலுவா ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு நிறைய ஓட் பேங்க் இருக்குது.
ஆமாம் ஆமாம், அவங்க யார் வாழ தொங்கிட்டு இருக்காங்க?
அப்ப அவங்க கூட வலுவா ஆதரவு தெரிவிக்கிறாங்க.
யார் குடுமையை வச்சு ஆட்டிகிட்டு இருக்கா அவர் குடுமையை? எடப்பாடி என்னை வந்து 8 பேரை வெட்டுவேன், 8 வழிச்சாலை போட்டான்னு போராடினேன். போராட்டம் பண்ணி நான் ஜெயிலுக்கு போனேன். ஸ்டாலின் ஐயா எனக்கு பாராட்டினாங்க சட்டசபையில், அது வேறு விஷயம். ஆனால் ஒரு பல ஸ்டேட்டுகளில் இந்த மத்திய அரசு என்ன பண்ணிகிட்ருக்கு? காரணம் திருட்டுத்தனமாக, ஐயா கொஞ்சம் அமைதி, திருட்டுத்தனமாக முள்ளமாரித்தனமாக திருடன்களும் கொலகார பாவிகளும் தான் நாட்டை உட்காந்து ஆண்டுகிட்டு இருக்காங்க. அதனோட விளைவு தான் இது. சார், நீங்கள் சொல்ல வந்தது இந்த இவிஎம்மை வச்சு தான் இவ்வளவு நடக்குது. அதனால் அதை முதல்ல ஒழிச்சு கட்டணும். அதுதான் என்னோட கோரிக்கை. இந்த SIRங்கிறது தேவையில்லாத ஒன்று. எவ்வளோ பெரிய, ஏங்க இதெல்லாம் எதுக்குங்க? இது எதுக்கு? ஏன் இப்படி மக்களை படுத்தி பாலாப்படுத்தி நீ தேர்தலை நடத்தி முடிச்சுட்டு அப்புறம் நடத்து. அதுவும் இவிஎம்லாம் நடத்தப்படக்கூடாது. லட்சக்கணக்கான கேஸுகள் இருக்குது. நான் கேஸ் போட்டு தோத்துட்டேன், போட்டேன், தூக்கி போட்டாங்க, நடந்து போட்டாங்க. நானே ஒரு 4 லட்ச ரூபா செலவு பண்ணி 10 தடவை அலைஞ்சு நான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் போட்டேன். லட்சக்கணக்கான லாயர்கள் போராடினாங்க. அந்த இவிஎம் ஒழிச்சா தான் இந்த நாடு உருப்படும். எடப்பாடி ஐயா சப்போர்ட் பண்ணுறாரு, சரி, ஏன் இவங்களும் எல்லாமே சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் விஜய் கட்சியும். ஏன்னா அவர் இப்போ ஆளுங்க மத்திய அரசு, நடுவண் அரசு, நம்ம ஒன்றிய அரசால் இறக்கி விடப்பட்டவர்னு இப்போ தான் எனக்கு தெளிவாக தெரியுது.
இப்போ முன்னாள் முதல்வரை தூக்கி போட்டு மர்டர் பண்ணிட்டாங்களா இல்லையா? யார் பண்ணாங்க? அப்போ இருந்து சொல்லிட்டு தான் இருக்கேன். நானும் கேஸ் போட்டு பல இதுகளுக்கெல்லாம் தகவல் உரிமை சட்டத்தில் போட்டு இவ்வளோ வச்சுருக்கேன் நான். எதுவுமே எடுபட மாட்டேங்குது. 75 நாள் இங்கே நடந்து போவேன் அப்போலோ இங்கேருந்து 75 நாள் ஒரு இப்போல்லாம் கேமரா என்ன எவ்வளோ பாசுங்க, வீட்டை விட்டு போனால் செல்ஃபி எடுக்கிறோம், எடுக்கிறீங்களா இல்லையா? கான்டாக்ட்லேயே இருக்காங்களா இல்லையா? அப்படி இருக்கையில் 75 நாள் யாருமே பார்க்க முடியல. ஜெயலலிதா அப்பட்டமாக தூக்கி மட்டையை போட வச்சு போட்டு அவங்க ஆட்சியை தான் நடத்தினாங்க. இப்போ இந்த முதல்வரை போட்டு தள்ள முடியல. அதனால இப்போ மறுபடியும் இவங்களுக்கு அடிமைகள் தேவைப்படுது. பாஜக நிச்சயமாக ஒழிக்கப்பட வேண்டியது. நான் இதை நிச்சயமாக, அதாவது அவங்கவுங்களுக்கு எனக்கு எந்த விதமான மதவாத அடிப்படையில் எந்த காலத்துலையும் நான் பேசுனது இல்லை. ஆனால் இன்றைக்கி தமிழ்நாடு சூறையாடப்படும். தமிழ்நாடு இந்த SIR மூலமும் EVM மூலமும் நாசம் பண்ண இருக்காங்க. திருப்பூர்லாம் போய் பார்த்தா என்னங்கிறது உங்களுக்கே தெரியும். ஓட்டுரிமையை தீர்மானிக்க 10-15 தலைமுறையாக பெங்களூரில் வாழ்கிறவன் தான் அங்கே ஓட்டு போட முடியுது. இன்றைக்கும் தாராவி பம்பாயில் ஒரு 2-3 லட்சம் பேர் ஓட்டு போட முடியல. எத்தனை தலைமுறையாக இருந்தோம். இவங்க நேற்று வந்து அவனுக்கு தூக்கி கொடுத்துட்டு பீகார் அங்கே ஓட்டுக்காரங்கயா இந்தா ரேஷன் கார்டு மாற்றுற மாதிரி, இது மாற்றுற மாதிரி, பான் கார்டு மாதிரி, கேஸ் கனெக்ஷன் மாற்றுற மாதிரி ஓட்டு கொடுத்துட்டு போயிடுவீங்க. நாங்கள் சும்ப பயிர்களா உக்காந்துக்கிட்டு என்னமோ உங்களுக்கு சிங்சாங் அடிச்சுட்டு இருப்போமா? நடக்கிறது வேற. இந்த 6,36,00,000 ஓட்டம் இறந்தவங்க போக மிச்சம் அப்படியே இல்லைன்னு வச்சுக்கோங்க. சென்ட்ரலை எவனும் உள்ளே வர முடியாது. தேர்தல் கமிஷனை நான் எச்சரிக்கிறேன். எதானாலும் பார்த்துக்கலாம். நான் போராட்டம் பண்ணி எத்தனையோ தடவை ஜெயிலுக்கு போயிருக்கேன், பார்த்துக்கலாம். சமூக அக்கறையோட இதை இந்த நேரத்தில் SIR இதை ஒழிக்கப்படணும். ஃபார்மெல்லாம் நிப்பாட்டுங்க. தேர்தல் முடிஞ்ச பிறகு நீங்கள் செய்யுங்க. ஏன் இது ஒரு மாதத்தில் நடத்துகிறீங்களே வெண்ணைங்களா? நான் உங்களை கேட்குறேன், நீ இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை நீங்கள் ஒரு மாதத்தில் நடத்தலாம்ல? 5 நாளில் நடத்தி முடிக்கலாம். எல்லாத்துக்கும் வேலை வாய்ப்பு கொடுக்கலாம். ஒரு இவனுங்களை உட்காந்து ஆண்டுக்கிட்டு பேண்டுக்கிட்டு மோண்டுக்கிட்டு இருக்கானுங்க. சாதிவாரி கணக்கெடுப்பை எடுங்கடா. ஏமாத்து வேலை. போராட்டம் வெடிக்கணும். தமிழ்நாடு முழுக்க போராடணும். முதலமைச்சர் இதை சவுக்கடி கொடுத்து மம்தா பானர்ஜி செஞ்ச மாதிரி பண்ணா அரெஸ்ட் பண்ணுவேன்னு துரத்தி விடணும். கேளுங்க,
95% ஃபார்ம் வந்து ரிசீவ் கொடுத்தாச்சு.
ஏன் கொடுக்குறீங்க, எது கொடுக்குறீங்க? நாங்களாம் மடையர்களா? அது எப்படியா ஃபுல்லப் பண்ணுவேன்? 2002 நீ எங்கே இருந்த, என்ன ஓட்டு போட்டேங்க? சாரி தாத்தா காலையில் சாப்பிட்டதே ஞாபகம் இருக்க மாட்டேங்குது. நைட்டு என்ன கொடுத்தோம் என்ன சாப்பிட்டோன்னு ஞாபகம் இருக்க மாட்டேங்குது. 2002 எங்கே இருந்தோமோ அந்த இளவு பூத்தில் ஓட்டு போட்டிருப்போம், மாறி வருவோம். நான் ஒரு நடிகை, நான் சாதாரண குரூப் டான்ஸராக இருக்கையில் ஒரு சின்ன வீட்டில் இருந்தேன். அப்போ ஓட்டுங்க வாங்கினேன், சம்பாரித்தேன், வீடு கட்டினேன், வாடகைக்கு விட்டேன். இப்போ ஓட்டு அங்கேயே தான் 25-30 வருஷமாக இருக்குது.
புரியுதுங்களா? நான் அது போய் அங்கே போய் ஓட்டு போட்டுருவேன். இப்போ ஜவாதுபட்டி இந்த தம்பி அவங்க வந்து அங்கேயே தான் ஓட்டு இருக்குது. அவங்க பெருமையோட அது ஒரு திருவிழா மாதிரி மொத்தமாக இங்கே ஒரு 1000 பேருக்கு மேலே வசித்தாலும் அங்கே ஊருக்கு போய் அந்தந்த ஓட்டை பதிவு பண்ணிட்டு வருவாங்க. இப்போ அங்கே போவாங்களாம், அவனுங்க இல்லைம்பாங்களாம், இவனுங்க ஓட்டை தூக்கிடுவானுங்களாம். என்ன இது டுபாக்கூர் வேலை பண்ணுறீங்க? தமிழனுங்களா இழிச்ச வாயனுங்களா? எவ்வளோ நாள் இழிச்ச வாயனாக இருக்கணும்? இதுக்கு ஒரு முடிவை நீங்கள் முடிவு சொல்லுங்கள்.
முதல்வர் தொகுதியில் வந்து கிட்டத்தட்ட 20,000 ஓட்டு மேல கள்ள ஓட்டு மாதிரி இருக்கா?
ஆ, கள்ள ஓட்டு நீ போய் தடு. நீ எதுக்கு வச்சிருக்காருதானே அந்த இது சிபிஐ, அப்புறம் அது என்னப்பா இருக்குது, இடி அனுப்புறீங்கள, இடி அனுப்பிச்சு காசை பிடுங்குறீங்கள, பிடுங்குறீங்களா இல்லையா? அந்த கள்ள ஓட்டு எதுன்னு எடு, 4 பேர் அதிகமாக போடு, யார் தடுக்கிறா அவங்கள? கள்ள ஓட்டுன்னு சொல்கிறீங்க, இவங்க நல்ல ஓட்டுலையா ஜெயிச்சு வந்திருக்காங்க? இதுவே கள்ளத்தனமானது தானே. சுப்ரீம் கோர்ட்டு சுமோட்டோவா தானாக முன் வந்து வழக்கு போடுறது என்னது? சுமோட்டோ தானே. அதன் அடிப்படையில் முதல்ல இதை ஒழிச்சு கட்டணுமா இல்லையா அந்த இவிஎம்மை? சார் எத்தனை 15 16 வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கமா இல்லையா? இவிஎம் எதுக்கு தொடப்ப கட்ட? இது ஏமாத்து வேலை, கொட்டை உருட்டுற மெஷின் அது. அதை வச்சுட்டு தானே பொழப்பு ஓட்டுறீங்க. சார் நீங்கள் பாஜக நல்லவர்கள் இருக்கலாம், ஒரு தீவிரமான மதவாதிகள் இருந்துட்டு போங்க, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. நீங்கள் நல்ல முறையில் ஒழுக்கமான முறையில் ஜெயிச்சு வா. மக்களை ஏமாற்றி அயோக்கியத்தனம் பண்ணி மொளை மாதிரித்தனம் பண்ணி தான் இவிஎம்ல ஜெயிக்கிற. அப்புறம் நீ என்ன பெரிய வெங்காயம் தூக்கி போடணும். இப்போ பீகாரில் கொதிச்சு போயிருக்காங்க, போராட்டம் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. நீ எதை பண்ணாலும் நான் இப்படித்தான் கிளவி தூக்கி மனையில் வை அப்படின்னா எப்படி சொல்லுங்க?
சார், இப்போ ஜெயலலிதா அவர்களுடைய மரணம் பத்தி நீங்க குறிப்பிட்டு சொன்னீங்க.
அப்பட்டமான இன்னைக்கு சொல்லலையே, எல்லாத்துக்கும் தெரியுமே.
அவர் திமுக ஆட்சிக்கு வந்தோடனே மர்ம மரணம் பத்தி நாங்க வந்து விரிவா வந்து அது தொடர்பா நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம் ஆ
ஆட்சிக்கு வந்து ஆட்சியே இப்போ வந்து இந்த தேர்தலே வரப்போகுது, இது வரைக்கும் பெருசா ஒண்ணும் வரல.
அவங்க எதுக்குங்க அதிமுக என்னங்க பண்ணுறாங்க?
இந்த திமுக சொன்னாங்கல்ல அவங்க.
அவங்க எதிர்கட்சி, அவங்க சொன்னாங்க செஞ்சாங்க, அவங்க எதிர்கட்சி. அம்மா தாயே உன்னோட ராஜ விசுவாசின்னானுங்களே, எந்த விளக்கண்ணையாவது போனானுங்களா? நான் 4 தடவை போனேங்க. 2வது ஃப்ளோரு, டீ கொடுப்பாங்க, காப்பி கொடுப்பாங்க, எல்லா கேமரா இருக்கும். அம்மாட்ட சொல்கிறேன் சார், அவங்க நல்லா இருப்பாங்க சார். அந்த படைகள் இருக்கும், சஃபாரி ட்ரெஸ் போட்டு அனுப்பிச்சி விட்ருவாங்க. எல்லாம் பிடிச்சி வச்ச பிள்ளையார் மாதிரி இப்படியே உக்காந்துருப்பாங்க. தம்பிதுரை, பன்னீர்செல்வம் எல்லாம் வச்சு இப்படியே உட்காந்துருப்பாங்க. அந்த அம்மா என்ன துடி துடிச்சிருக்கும், ஒருத்த வந்து என்னை பார்க்கலையேன்னு துடிச்சிருக்குமா இல்லையா? சார் இது தமிழ்நாட்டில் நடந்தது, அதனால தான் பண்ணா. கவர்னர் வந்து உட்காந்து எத்தனை தடவை ராம்மோகன் ராவா யாருப்பா வந்து உக்காந்து அங்கே செக் பண்ணிவிட்டு ஒருத்தர் ஒரு பிஜேபி சேர்ந்த ஒருத்தர் அங்கேயே உக்காந்து சம்பளா சமாதி கட்டியாச்சுன்னு முடிஞ்ச உடனே போய் துணை ஜனாதிபதி ஆனார். எல்லாம் மக்களுக்கு தெரிஞ்சதானே. நான் என்ன புதுசாக சொல்கிறேன் உங்களுக்கு? ஒரு முதல்வரையே தீர்த்து கட்டக்கூடிய பல மாநிலங்களில் பண்ணியிருக்காங்களா இல்லையா? கொடூரமான கயவர்கள். நீ ஜனநாயக போர்வையில் இதை செய்யக்கூடாது. எச்சரிக்கை. தமிழ்நாடு போராடணும், இந்தியா போராடணும். நீ இவிஎம்மை ஒழிச்சுக்கட்டு, ஒழுங்காக தேர்தல் நடத்து, நீ வா, தைரியம் இருந்தா வா, சோத்தைத்தானே திங்கிற, இவிஎம்மை ஒழிச்சுக்கட்டு. நீங்கள் நான்காம் தூண் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க பத்திரிகையாளர்கள்? நீங்கள் உங்கள் சார்பாக குரல் கொடுங்க. உங்கள் சங்க எலெக்ஷனில் எவனாவது ஏமாத்தினா விடுவீங்களா? இவிஎம் ஓட்டு போட்டுட்ருக்கீங்க, கொஞ்சம் தண்ணி விடுப்பா.
பீகார்ல SIR நடத்தின அப்புறம் தான் அதோடைய வாக்கு சதவீதம் அதிகமாகிருக்கான்.
ஆ,
பீகார்ல SIR நடத்தின பிறகுதான் அது ஓட்டு பர்சன்டேஜ் வந்து அதிகமாயிருக்குன்னு சொல்லி தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லியிருக்கிறாங்க.
அவர் தமிழிசையா இல்லையே, அது இந்திய இசையாவில் இருக்காங்க. அவர் அப்பனுக்கு பிறந்த பிள்ளையாது. அவர் ஐயோ ஐயோ ஐயோ, குமரி அனந்தன் எப்பேற்பட்ட மாபெரும் மனிதர். அவர் தமிழ் கற்றுக்கணுன்னா ஒரு சமூகம், ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு சமுதாயம் கடன்பட்டிருக்கு அவருடைய தமிழுக்கு. அப்படிப்பட்ட ஒரு தமிழ் வித்தகருக்கு குமரி அனந்தனுக்கு பிறந்த இந்திய இசையை பற்றி என்ன பேசுகிறீங்க? அதிகரிச்சிருக்குன்னா அவங்க அதிகமாக போடுவாங்க, அவங்க காட்டுறது தானே. சொல்லி ட்ரங் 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 டக், அதான் அவங்க தான் ஜெயிப்பாங்க. சார் நான் ஒரு நடிகன், சும்மா நாலு நாள் காசுக்கு பெரிய பெரிய நடிகர்லாம் இருக்காங்க. நான் இந்த மாதிரி இவர் வந்தார், அப்போது அதான் யார் இந்த பிரேமர் வந்தார், பிரேம பாரதி ராஜா சீமான்லாம் கருப்பு கொடி காமிச்சாங்க. அவங்கள அரெஸ்ட் பண்ண போயிடலன்னு நீங்கள் பாரு என்ன பண்ணு, இந்த வேலை வச்சுக்காதன்னு அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்கு கொண்டு கைதியாக போனேன். கைதியில் நடிக்க வேண்டியவன், எத்தனையோ வாய்ப்புகளை இழந்திருக்கேன். கவர்னர் மாளிகை முன்னாடி 98லேயே போராட்டம் பண்ணி இந்த மாதிரி 600 ஏக்கர் பூமி எதுக்கு, ஆஸ்கர் இது சாரி ஒலிம்பிக்கில் ஒரு தகரம் கூட வாங்க முடியாதனால 600 ஏக்கர் எதுக்கு இருக்குது, ஸ்விம்மிங் பூல் கட்டு, கிரிக்கெட் இது கட்டு, மல்யுத்த வீரர்களுக்கு ஸ்டேடியம் கட்டு, 6000 மான்கள் எதற்குன்னு போராடி போய் 35 பேரோட 35 நாள் ஜெயிலில் இருந்தேன். பல இதுக்கு போராடி இருக்கிறேன், 1 2ன்னு இல்லை, தரையில் இறங்கி போராட்டம் பண்ணியிருக்கேன். ஏன் உணர்வை நான் யார் பல கட்சியில் இருந்தேனே தவிர என் மேலே யாருக்காவது ஏமாத்தினேன், யாரையாவது திட்டனேன்னு இது வரைக்கும் எனக்கு எந்த இதுவும் கிடையாது. தோணுது சொல்கிறேன், நடிக்கிற வாய்ப்பு கொடுத்தா கொடுங்க, கொடுக்காட்டி மேலே போச்சு. எனக்கு அதை பற்றிலாம் கவலை இல்லை. எனக்கு நாடு நாசமாக போக போகுது, அதை தடுக்கத்தான் SIR தடுக்க பண்ணோம். Has to be stopped. அந்த CVM has to be stopped. It's idiotical machine, stupid machine. Every genius person saying, every country following by ballot paper only.
இது SIR தவிர்த்து ஒரு கேள்வி சார்.
ம்
இப்போ பிக் பாஸுக்கு வந்து தடை விதிக்கணும்னு சொல்லிட்டு பெரிய பூதாகரமா வெடிச்சிட்டு இருக்குது. ஏன்னா கலாச்சாரத்துக்கு வந்து சீர்கேடா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேல்முருகன் அவர்கள், வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் அவர்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆ
நம்மளே பாக்குறோம் அந்த நிகழ்ச்சியில அடிதடி அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது.
இப்போ நான் இது ரெண்டுக்கு கூட்டியிருக்கேன். நீங்கள் பிக் பாஸ்க்கு ஏன் போகிறீங்க?
அதுக்கு நீங்க என்ன பண்றீங்க? இல்ல இப்போ நடந்த சம்பவத்துல இல்ல நான் பார்க்கல,
நீங்கள் அதை ஏன் பார்க்குறீங்க? நான் அந்த கரும்பை பார்க்குறதே இல்லை. எவனா எவன் கூடயோ கட்டி பிடிச்சிக்கிட்டோம். ஏ பன்னியெல்லாம் போய் எங்கள் பன்னி மாதிரி உட்காந்து சேத்துல புரண்டா புரண்டுட்டு போகட்டும். நீங்கள் ஏன் பார்க்குறீங்க? நல்ல சீரியல் பாருங்கள். சன் டிவியில் அந்த நேரத்தில் என்னப்பா ஓடுது? அப்புறம் அந்த விஜய் டிவியில் அதுதான் காட்டுறாங்களோ? அந்த கரும்பு ஏங்க பார்க்குறீங்க? 9 மணிக்கு படுத்து தூங்கிடுங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் 3 to 5 எந்திரிங்க. வாழ்க்கை ஜாலியாக இருக்கும். ஏதோ அவங்க பொழப்பு ஓட்டுறாங்க. என்ன கேட்க வந்தீங்க?
அதுதான் அந்த நிகழ்ச்சியை தடை பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்களான்னு கேக்குறேன்.
நீ எதுக்காக கூட்டியிருக்கீங்க? பிக் பாஸ் தடை வேணும். அது தடை என்ன? இப்போ என்ன வெங்காயம் விளக்கமாத்து கட்ட இருந்தால் எனக்கு என்ன?
இல்ல சமூக மக்கள் அதை
அவங்க சம்பாதிக்கிறாங்க. சமூகத்தை இதுதான் சீரழிக்குது. பிஜேபி சர்க்கார் தான் சீரழிக்குது. இந்த SIRங்கிறது நீ என்னைக்கு எனக்கு அடிமையாயிரு, நான் இப்படி தான் பண்ணுவேன். எல்லாம் 5-6 வருஷம் முன்னாடி நான் இந்த இதை ஆரம்பித்தேன், டிப்டாப் தமிழான்னு. அதே அந்த ஒரு சகோதரர், அதான் அந்த யாருப்பா அவர் பேர், இப்போ ஆதி தமிழத்தை கொச்சையாக தவறாக சொன்னதுனால நான் டிப்டாப் தமிழான்னு ஆரம்பித்து அதுலேயே ஒரு வரி வரும், தேர்தல் ஆணையம் மோதி விட்டு பூனையம், தெளிவாக வரும். அது அப்படியே தான் இன்றைக்கும் இருக்குது. சார் போராடணும், அதே இதில் போராடிக்கிட்டு யாருமே இது ஆரம்பிக்கலை. இது மிகப்பெரிய போராட்டமாக உருவெடுக்கணும். இது நிப்பாட்டப்படணும். EVM நிப்பாட்டப்படணும்.
EVM மாற்றம் என்னன்னு கோரிக்கை வைக்கிறீங்க?
ஏங்க பேலட் பேப்பருங்க, சும்மா ஒரு பேப்பர்.
இல்ல அது இந்த டெக்னிக்கல் காலத்துல சாத்தியப்படுமா அப்படின்னு
என்ன அது, என்ன இந்த காலம், இந்த காலத்துக்கு என்ன வந்துச்சு? ஏன் இந்த காலம் கற்காலமா அது? ஏன் அமெரிக்கா கற்காலத்திலேயா இருக்கான், பிரிட்டிஷ் கற்காலத்திலேயா இருக்கான்? ஏப்பா இந்த அம்மா கேட்குறாங்க பெண்மணி, கற்காலத்துக்கு போறியே,
இல்ல, கற்காலத்துக்குன்னு இல்ல, இப்போதைக்கு அது
அப்போ ஏன் நம்ம சம்பிரதாயம் குடவோலைன்னு தமிழன் முத முத கண்டுபிடிச்சது, அதை ஏன் கைவிடுறீங்க? அது சிம்பிள். சிசிடிவி இருக்கா, சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கா, எல்லாம் பார்க்குறாங்கல்ல. பூத் கேப்சர் நடந்தாலும் பார்க்கும், கமிட் ஆகும். பேப்பரில் குத்து மடி உள்ளே போடு, சந்தோஷமாக போய் தூங்கு. இது இந்த அளவுக்கு போட்டால் அந்த அளவு ஜெயிக்கிறான். எதுக்கு இந்த அளவு? EVM அளவு எதுக்கு? சங்கு ஊதிடுவான், இந்தியாவை ஊதிட்டான் EVM வச்சு. இன்னும் உங்களுக்கு உணர்ச்சி வரலை, உங்களுக்கு நீங்கள் போராட தோணலை. லட்சம் வக்கீலுங்க போராடி போராடி செத்துட்டான். அதை இப்படி தான் நடத்துவீங்கிறான். தேர்தல் அப்படியே நடக்குது.
என்ன என்ன நடத்தி இப்படி என்னத்தை உன்னத ஆட்சியை கொடுத்துட்டான்? எல்லாம் அடிமையாக்கி தானே வச்சுருக்கான். அதானி போட்டு, அதானி இது, அம்பானி. இந்த கோழி இல்லை, கோழி ஜிஎஸ்டின்னு போட்டு அதுக்கு உதாரணம் சொன்னால் அதான் இங்கே படித்தேன். ஃபுல்லாக எல்லா முடியும் பிச்சுட்டு, எல்லாம் ஒரு சேவலில் உள்ள ஒட்டு மொழி எல்லாத்தையும் ரெக்கையை பிச்சுட்டு கீழே போட்டோன்னே 4 தானியத்தை எடுத்து போட்டால் அது நகர்ந்துக்கிட்டே வந்து கொத்தி திங்கும். இங்கே பார், ஜிஎஸ்டியில் குறைச்சிட்டேன், ஜிஎஸ்டியில் உங்களுக்கு குறைச்சிட்டேன், வரி போடுவாங்களாம், வரி மேலே வரி போடுவாங்களாம், டோல்கேட்டு லட்சக்கணக்காக கோடி லட்சாயிரம் ஆயிரம் கோடிக்கு கொள்ளையடிச்சு நிதின் கட்கரி இங்கே அவர் கல்யாணம் லட்சம் கோடியில் நடத்துகிறாங்க. இதுதானே நடக்குது. அதானி அம்பானி காலில் போய் கொட்டிக்கிட்டு எல்லாத்தையும் அவங்களோட அஜெண்டா அந்த பஞ்சதந்திர கதைப்படி அவங்க ஆட்சியை நடத்திட்டு இருக்காங்க. போட்டு உருட்டுறது புரட்டுறது, மக்களை அடிமையாக தான் வச்சுருப்பாங்க, படிக்க விட மாட்டாங்க. அது வெளிப்படையாக தெரியுது ஐயா. நான் தப்பு செஞ்சிருந்தா நான் மன்னிச்சுக்குங்க, நான் நியாயமாக சொல்கிறேன், எனக்கு நெஞ்சு வெடிக்குது. ஆமாம், எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, பிஜேபி ஆதரிக்கிற கூட்டணியில் இருக்கிற அனைத்தும் பாசிச சக்திகள் தமிழ்நாட்டுக்கு உதவாது. அந்த விதத்தில் நான் ஆளுங்கட்சியை வேறு வழி இல்லை, டிஎம்கே தான் மறுபடியும் வரும், ஆணித்தரமாக வரும். நானே விழுந்து வேலை செஞ்சாலும் செய்வேன். இத்தனை காலம் எதிர்த்தவன், இப்போ வேறு எனக்கு வழி இல்லை.
பிரச்சாரம் எங்க சார் செய்வீங்க?
எங்கேயும் செய்வேன், இதுவே என் பிரச்சாரம் தான், எங்கேயும் செய்வேன். நான் என்னோடய போராட்டம் என்னோடய பிரச்சாரம் எல்லாம் கால் பதியும். விஜய் மாதிரி வானத்திலேயே சுற்றிக்கிட்டெல்லாம் இருக்க முடியாது. ஒரு தம்பி ஆதரிச்சேன் அன்னைக்கு, இப்போ பார்த்தா அவர் அது என்ன எங்கே செய்வீங்கன்னு கேட்டீங்கல்ல, இங்கே பார், இந்த கால் இருக்குல்ல, இந்த கால் தடம் கீழே பதியணும். தெருவில் அடிமட்ட தொண்டர்கள், அடிமட்ட இடத்துல, மார்க்கெட்டில், வயலில் அங்கே போய் சந்திக்கணும் மக்களை. வானத்திலேயே உலாத்திக்கிட்டு வான தூதர்களாக இருந்துக்கிட்டு ஹெலிகாப்டரில் போய் இறங்கி ஹெலிகாப்டரில் வர்றவன் பணக்காரனுக்கு தான் சொம்படிப்பான், பணக்காரனுக்கு தான் பல்லாக்கு தூக்குவான். புரியுதுங்களா? அறிஞர் அண்ணா எப்படி வந்தா, எப்படி என்ன எப்படி கஷ்டப்பட்டாங்க. இந்த மாதிரி லாட்ஜில் கூட தங்கலைங்க. அங்கே போனால் டூரிங் டாக்கீஸ் பேச்சு முடிச்சுட்டு 10 மணி ஆகுது, 10:30 மணி ஆகுது, மேடையில் அவங்களோட உரையை முடிச்சுட்டு உரையெல்லாம் அவர் உரையெல்லாம் கேட்க நம்ம இப்போ பிறக்காமல் போயிட்டோம். அங்கே சாதாரணமாக போய் மக்கள் 10 பேர் இருந்திருப்பாங்க. டூரிங் டாக்கீஸில் பெஞ்ச் இருக்கும்ல, அதில் போய் வச்சு படுத்துட்டு காலையில் எழுந்திரிச்சு தண்ணி குளிச்சுட்டு அடுத்த இதுக்கு கிளம்பிடுறாங்க. அப்படி வாழ்ந்தவங்க. இன்றைக்கி தலைவர்னு வர்றவங்களாம் அப்படியே இருக்கான். ஸ்பெஷல் ஃப்ளைட், சார்ட்டர்ட் ஃப்ளைட், இது வந்து சும்மா கற்பனை கதி. இதெல்லாம் ஒரு மயனும் பிடுங்க முடியாது, ஒரு ஆணையும் பிடுங்க முடியாது. இதுதான் விஷயம். ஒழித்து கட்டப்பட வேண்டிய சக்தி EVM and SIR form.
பீகார்ல பிரசாந்த் கிஷோர் வந்து டெபாசிட் இல்லாம தோத்துட்டாரு. பீகார் எலெக்ஷன்ல அதே பிரசாந்த் கிஷோர் நடந்த தான் விஜய்க்கு ஏற்படுமா?
அங்கேயும் இதே மாதிரி இங்கே தோப்பாங்க. சொல்லுங்கள். ஏற்படலாம். நீங்களே சொல்லிட்டு என்ன வாயில் சொல்ல வைக்கிறீங்க. அப்படி இல்லைங்க, அவருக்கு கண்மூடித்தனமாக நான் அப்படி ஒரு இதே இடத்துல இதே நீங்கள் வந்தீங்க, ஒரு சம்பவம் நடந்தது, அப்படி ஒன்று எனக்கு தோன்றதை சொல்லிவிடுவேன். உணர்ச்சி வசப்பட்டோ படாமலோ நியாயத்தை சொல்லிவிடுவேன். ஆயிரக்கணக்கான ஃபோன் உங்கள் புண்ணியத்தில் அவ்வளவு ஃபோனு, தகவல், மெசேஜு, பாராட்டு. நான் அதை நினச்சி நான் சொல்லலை. ஆனால் அந்த மனுஷன்லேருந்து ஒரு ஃபோன் கூட வரல. 10 படம் நடித்தேன், இப்போ லியோலிலாம் நடித்தது அவர் புண்ணியத்தில் இல்லை. நம்ம டைரக்டர் அவர் என்னை வச்சு ஹீரோவாக பண்ண இருந்தார் இல்லையா, லோகேஷ் கனகராஜ். அது நான் வந்து போய் நின்று எனக்கு ஒரு சீட்டு கொடுங்க, நான் அந்த மாதிரி ஆளா? நான் எப்பயே பிறந்து எப்பயே பணம் காட்டு நிறைய எப்பயே எல்லா தண்ணியும் எல்லா காட்டு தண்ணியும் குடித்தவன். அதனால் அது ஒரு கற்பனையான உலகத்தில் அவர் இறக்கி விடப்பட்டவர். ஓய்ப்பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்களா தம்பி விஜய்க்கு? இதுக்கப்புறம் ஜெட்டு கொடுத்தாங்களா? என்னங்க சொல்லுங்கள், நீங்கள் தாங்க சொல்லணும். அதுக்கப்புறம் ஜெட் பிரிவு கொடுத்துருக்காங்களாம். ஒரு சாதாரண இந்த மக்களுக்கு வந்து அடிமட்ட தொண்டர்களோட அவங்க இப்போ நீட்டை தூக்கணும், ஸ்ரீலங்கா தமிழர்களுக்கு நீளம் கிடைக்கணும், இங்கே விவசாயிகள் நிலமெல்லாம் பாழாகுது, கார்பரேட் வயமாகுது, ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாம் பயங்கரமாக விஷமாகி கத்திரிக்காய் எவ்வளோ பெருசு வருது, கொய்யாக்காய் எவ்வளோ பெருசு வருது, பப்பாளி எவ்வளோ பெருசு வருது, எல்லாமே நஞ்சூட்டப்பட்டு வருது. இதெல்லாம் தீர்க்கிறதுக்கு மக்களோட மக்களாக போராடணும் ஒரு மனுஷன். அவர் கார்பரேட்டு கூடயும் இலுமினாட்டிகளுக்காக தான் அவர் வருவார் ஒரு இதுக்காக. அதனால் இன்றைக்கி என்னோடய முடிவு அதுதான். அவரால் ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் கேட்டதுக்கு பதில் நீங்களே கேட்டீங்க, நீங்களே சொல்லிட்டீங்க.
சார், மக்களை சந்திக்க ஹெலிகாப்டர்ல போக போற விஜய் வந்து மற்ற கட்சிகளுக்கு சொம்படிக்க வந்திருக்காரா சார்?
சொல்லிட்டீங்க, அடிங்க.
இல்ல, நீங்க சொன்னீங்களே சார் அதுக்கு.
சொல்லிட்டேன். நீங்கள் சொன்னதை நான் சொன்னேன். எனக்கு என்ன பயமா? ஏண்டா எவனையோ கண்டு நான் இது என்ன எனக்கு பயமா? முந்தா நேற்று வந்த மனுஷன் என்னமோ அவர் நல்லபடியாக பண்ணட்டும், சம்பாதிக்கட்டும். நிறைய சம்பாதிச்சு சொத்து வச்சுருக்காரு, நிறைய படம் எடுப்பார். ரஞ்சிதமே ரஞ்சிதமே உதடு வலிக்க கொஞ்சணுமேனு உதடு வலிக்க வலிக்க கொஞ்சிட்டு முட்டி வலிக்க எல்லா வேலையும் செஞ்சுட்டு அவர் வர்றாரு. மக்களுக்கு முட்டி வலிக்க பாடுபடுவார். முட்டியெல்லாம் வலிக்கும் இல்லையா நடந்து போனா? போப்பா நீங்கள் வேற.
சார், நீங்க திரைக்கலைஞர் விஜய் அவர்களை பத்தி இவ்வளவு விமர்சனம் வைக்கிறீங்க.
ஏங்க விமர்சனம் வைக்கணுன்ட்டு வைக்கலைங்க.
அதே இல்ல இல்ல அதுதான் அதே மாதிரி
எனக்கு அதெல்லாம் எனக்கு ஒரு சும்மா போகிற போக்கில் சும்மா தட்டிட்டு போகிறது.
இல்ல அதே
எனக்கெல்லாம் ஒரு ஈக்குவல் கிடையாது.
மாதிரி தான் கமல்ஹாசன் அவர்கள் அரசியல் இருக்கிறாங்க. அவங்க வந்து எந்த அளவுக்கு தங்களுடைய அரசியலை நல்லபடியா நடத்துறாங்க நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா மாநில அரசுக்கு மத்திய அரசுக்கு எதிராக ஒரு போராட்ட காலத்துல கூட அவர் சமீபத்துல இல்ல. அதனால நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
அந்த வீராங்கனை சரியாக கேட்குறாங்க.
அதே அளவு விமர்சிக்கிறீங்களா?
கமல்ஹாசன் நிலைப்பாடு சரியானது தான். இப்போத்த வந்து ஸ்டேட்டை காப்பாற்றணும். நமக்கு முரண்பாடு திமுக 1000 இருக்கலாம், அதை நம்ம சரி செஞ்சுக்கலாம், நமக்குள்ள 1000 பண்ணிக்க முடியும். ஆனால் இவனோட நோக்கம் வந்து சீரழிச்சு சீர்குலைச்சி மக்களை நாசம் பண்ணி பிச்சைக்காரங்களாக்கி எல்லா பதவி எல்லா பணத்தையும் கொண்டு அதானி அம்பானி காலில் கொட்டிட்டு ஜெயகோவிந்தம் ஜெயகோவிந்தம் பாட வேண்டியதுதான்.
நான் வந்து ஒரு மதவாதியாலாம் இதை சொல்லலை. எனக்கு மதமெல்லாம் எனக்கு ஒன்றுமே கிடையாது. நான் சினிமாக்காரன், நடிகன், எல்லாத்துக்கும் எந்த கும்பாபிஷேகம் கூப்பிட்டியா போவேன், என்ன கொடுக்குறாங்களோ வாங்கிக்குவேன், சாப்பிடுவேன், எல்லா வீட்லேயும் சாப்பிடுவேன், எலெக்ஷனை போவோம். தரையில் வாழ்கிறவன், மக்களுக்கு தரையில் வாழ்கிற காமராஜ் எப்படி சைக்கிளில் போனார், நடந்து போனார், அந்த மாதிரி தான் அடிமட்ட மக்களுக்கு உதவணும்னா மக்களோட மக்களாக வேலை செய்யணும், நடக்கணும். நடந்து தானே ஓட்டு கேட்டு போகிறோம் எல்லாம். நீ ஹெலிகாப்டரில் வந்து அப்படியே இவங்க எல்லாம் கும்பிடுவாங்களா வந்து? நாளைக்கு பிரான்ஸ்லேருந்து ஏதோ வருதாம்ப்பா பெரிய ஹெலிகாப்டர், அப்படியா? I don't care. இந்த கூட்டம் உங்களை அழைத்ததின் நோக்கம் SIR has be stopped. ஏழை மக்களை சீரழிக்கிறாங்க, வேலைக்கு போக முடியல, குடியானவர்கள் ஏழைகள் பாழைகள்லாம் தில்லாடிட்டு இருக்காங்க. பைத்தியக்காரத்தனமாக ஒரு வக்கீல்னாலேயே இந்த ஃபார்மை ரொம்ப முடியல. 42க்கு முன்னாடி எங்கே இருந்த, 2002 எங்கே இருந்த, அம்மா பேர் சொல்லு, அம்மாவோட இறந்து போய் 1990ல் இறந்து போனாங்க. அப்போல்லாம் அவங்களுக்கு ஓட்டுற அட்டையே கிடையாது. அந்த ஊரில் வச்சுருப்பாங்க லிஸ்ட்டு, கூட்டிகிட்டு போவாங்க, அழகாக ஓட்டு போட்டு வருவாங்க. 30-40 வருஷம் முன்னாடி எங்கே இருந்துச்சு, இப்போ தானே கொடுத்தாங்க. ஆட்டோமேட்டிக்காக அந்தந்த கட்சிக்காரங்க அந்தந்த லிஸ்ட்டு வச்சுருப்பாங்க. அம்மா தாய் இந்தாம்மா சீட்டு வந்து ஓட்டு போடுமா அப்படின்னு ஓட்டு போட்டு அப்படியே மரியாதையாக நடத்துனாங்க. இவங்க எப்போ இந்த வாக்காளர்களை கேவலமாக நடத்துகிறானுங்களோ, இப்படி ஒரு ஃபார்மை கொடுத்து ஃபில்அப் பண்ணா அப்படின்னு ரத்தங்கால் போட்டு உட்காந்துருக்கான்னா, இது வந்து அந்த SIRஇன் உண்மையான பதம் என்ன? Slave I remain for you. உங்களுக்கு நான் எப்பவும் அடிமை அப்படின்னு மக்களை ஆக்கிறதுக்காக பண்ணேன். நிப்பாட்டுங்க. Thank you.